நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என் பிள்ளைங்களுக்கு வந்து உப்பு கறி வந்து பிடிக்கும். உப்பு கறி வந்து ரொம்ப நல்லது தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா தான். முதலே வந்து நம்ம சிக்கனை அரை வேக்காடு வச்சு வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் வந்து பூண்டை போட்டு நல்லா தட்டிக்கணும். எங்கள் வீட்டில் வந்து அம்மி இருக்கறனால நாங்கள் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோம். ஸோ வந்து அம்மியில் அரைச்சது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டு அது நல்லா பொரிச்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் மிளகாயையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயமும் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முக்கால் வேக்காடு வேக வச்சு அந்த கோழிக்கறியை நம்ம வந்து கொட்டி நல்லா கிண்டி விட்டுறணும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி வற்றி நல்லா வந்துடும்.
ரைட்லா ரைட்.
தண்ணியெல்லாம் வற்றி இந்த கன்சிஸ்டன்சி வந்து கறி வந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பல்லை வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இடித்து வச்ச அந்த சீரகம், அந்த மிளகு, பூண்டு, அந்த இடித்து வச்ச கலவையை போட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச தேங்காய் பல்லையும் சேர்த்து நல்லா இன்னொரு கிண்டி கிண்டிடணும். அப்படியே வந்து அடுப்பு அடுப்புலேயே குறைந்த சூடில் வந்து நம்ம கிண்டி விட்டு அப்படியே வச்சிடணும்.
ஆ, இந்த, ஆ,
தண்ணியெல்லாம் வற்றி நம்ம போட்ட அந்த இடித்த கலவையெல்லாம் அந்த தேங்காயோட சேர்ந்து செமையாக இருக்கும். நான் சுட சுட இறக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து டேஸ்ட்டு பார்க்கும்போது என்னால் வந்து அதை வந்து தனியாக எடுக்க முடியல, அந்தளவு சூடாக இருந்துச்சு. மண் சட்டியில் செய்கிறதுனால அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. அந்த கறி வந்து நல்லா ஜூஸியாக இருந்துச்சு, நல்லா மிருதுவாக பஞ்சு போல் வெந்துருந்துச்சு. நான் பிக்கும் போதே தெரியுது ஜூஸியாக பஞ்சு போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் தேங்காய் சில்லு அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அள்ளுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.